ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப சூப்பரான சுவையான பூரி மசாலா தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். பாருங்கள், நம்ம பூரி மசாலா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஹோட்டல் சுவையை விட சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அடுப்பில் கடாய் வச்சுட்டு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. செவந்து வந்தால் போதும், கரிஞ்சிடக்கூடாது. ஒரு மூணு சின்ன பல்லாரி நறுக்கி வச்சுருக்கோம், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா கண்ணாடி பதம் வதங்கி வரணும். பாருங்கள், நல்லா கண்ணாடி பதம் வதங்கிருச்சு. இப்போ ஒரு ஏழு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், இது உள்ளே சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கங்க. நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம், வேறு மிளகாத்தூள்லாம் போடலை. அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு கருவேப்பிலை கொத்து காம்போடு பிச்சு போட்டுக்கலாம். அந்த காம்போடு போட்டால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு கட்டை விரல் சைஸ் இஞ்சி எடுத்து துருவி வச்சுருக்கோம். அதில் பாதி இஞ்சியை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி கண்டிப்பாக சேர்த்துக்குங்க, அதுதான் பூரி மசாலாவுக்கு ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். கால் கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் கையால் கூட பொடிச்சு விட்டு போட்டுக்கலாம். இதெல்லாம் நம்ம விருப்பம்தான், எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போவே போட்டால் தான் நல்லா கலர் கொடுக்கும். நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ள இதுக்கு தேவையான கடல மாவு கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடல மாவு போட்டுக்கலாம். கடல மாவு போட்டு முந்நூறு எம்எல் தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நல்லா கரைச்சாச்சு. இப்போ நல்லா கொதி வந்துட்டு பூரி மசாலா கரைச்சி வச்சுருக்க கடல மாவை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. சீக்கிரமாகவே கெட்டியாயிடும். கடல மாவு கரைச்சி ஊற்றும் போது கண்டிப்பாக தண்ணியாக கரைச்சி ஊற்றுங்க. ரொம்ப கெட்டியாக கரைச்சி ஊற்றிட்டிங்கன்னா அது சீக்கிரமாகவே கொல கொலன்னு திக்காயிரும், புட்டு மாதிரி ஆகிடும், பச்சை வாசனையெல்லாம் போகாது. கொஞ்சம் இது மட்டும் கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நல்லா புரியும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் நம்ம பூரி மசாலா கொதித்து வரும்போது நல்லா பச்சை வாசனையெல்லாம் போய் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியே கொதிக்கட்டும் நல்லா. கடல மாவு ஊற்றிருக்கிறதுனால அடி பிடிச்சிரும். அதனால் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க.
பாருங்கள், முன்னாடியே எவ்வளோ தண்ணியாக இருந்தது, கொதி வந்தோடனே எவ்வளோ கட்டிப்படுது பாருங்கள். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. அப்போ தான் நல்லா சீக்கிரம் கட்டிப்படாமல் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வேகும். பாருங்க, நம்ம பூரி மசாலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, இஞ்சி மீதி வச்சுருந்தோம்ல, அது எல்லாத்தையும் இது உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணோன்னா இந்த அளவுக்கு இருக்குது, இன்னும் கெட்டியாயிடும்.
நம்ம பூரி மசாலா சூப்பராக ரெடி ஆகிட்டு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஹோட்டல் சுவையோட ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க, என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நம்ம வியூவர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.